பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பூஜை ரூமில் சாமி படங்கள் அப்படின்றத டிஃபால்ட்டாகவே நம்ம வச்சுருப்போம். ஆனால் சாமி படங்கள் கூட சேர்த்து நம்ம குலதெய்வ படத்தையும் நம்ம கட்டாயம் வைக்கணும். அடுத்ததா காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, குபேர விளக்கு, எந்த விளக்கு வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டியது மண் அகல் விளக்கு. கட்டாயம் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் அப்படின்னு பார்த்தோன்னா காமாட்சி தீபம், அது கூட ஒரு துணை தீபமாக நம்ம மண் அகல் விளக்கு தீபத்தையும் ஏற்றணும். மூணாவதா மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த 3 பொருளும் கட்டாயம் நம்ம பூஜை அறையில் இருக்கணும். சந்தனம் நம்ம யூஸ் பண்ணும்போது சந்தனத்து கூட பன்னீரை மிக்ஸ் பண்ணி பூஜை அறையில் வச்சிடுங்க. அந்த பூஜை அறையே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணும். கோயிலில் இருந்தால் எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அடுத்ததாக வீட்டில் விக்கிரகம் வச்சுருக்கோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நெய்வேத்தியம் அப்படிங்கிறத நம்ம வைக்கணும். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை டெய்லி கட்டாயம் நம்ம மாற்றணும். காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி பூஜை பண்ணுறது நல்லது. இன்கேஸ் 2 டைம் செய்ய முடியல அப்படின்னாலும் மாலை நேரத்துலையாவது கட்டாயம் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணணும். நன்றி.